வேலோடும் வாளோடும் போர் புரிந்து பாராண்ட வன்னிய பெருஞ்சமுதாயம் வணிகத்தை கற்காத காரணத்தால் கையேந்தி நிற்கிறது. அரசியல் அதிகாரமும் நமக்கான உரிமையும் எந்த அளவிற்கு முக்கியமோ அதே அளவிற்கு நம் சமுதாயம் பொருளாதார ரீதியாக முன்னேற வேண்டியதும் அவசியம். பேரன்பிற்குரிய தொப்புள் கொடி தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்க மயிலாமூர் கார்த்தி. பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்தும் பெல் ஐக்கானை கிளிக் செய்தும் ஆதரவு தரும்படி கேட்டுக்கிறோம். வன்னிய பெருஞ்சமுதாயம் தமிழ்நாட்டின் ஆக பெரும் சமுதாயம். ஆனாலும் அரசியல் அதிகாரமும் ஏன் இடஒதுக்கீட்டு உரிமையுமே கூட இன்றைக்கும் எட்டாக்கனியாகத்தான் இருந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கும் நாம் அதற்காக போராடக்கூடிய சூழ்நிலை தான் இருந்துகிட்டு இருக்கிறோம். சரி, இவங்களுடைய பொருளாதார நிலை உயர்ந்துச்சானா, சுதந்திர இந்தியாவுல ஒரு சமுதாயம் வீழ்ச்சி அடைஞ்சதுன்னா அது வன்னிய பெருஞ்சமுதாயம் தான். சுதந்திரத்திற்கு முன்பாக கூட இந்த சமுதாயம் செல்வ செழிப்போடு தான் இருந்துச்சு. சுதந்திரத்துக்கு பின்பாக இந்த திராவிட இயக்கங்களின் சூழ்ச்சியால வீழ்ந்து போன இந்த சமுதாயம் இன்றைக்கு வரைக்கும் எழுந்து நிற்க முடியல. எப்போ 2000 வருஷம் 3000 வருஷத்துக்கு முன்பாக காட்டை திருத்தி நாட்டை உருவாக்கி வேளாண் தொழிலை செஞ்சு சோறு போடுறத புண்ணியமா நினைச்சு இன்னைக்கு வரைக்கும் இந்த சமுதாயம் வேளாண் தொழிலை கைவிடாம இருந்துகிட்டு இருக்கு. ஆனால் பல சமுதாயம் இன்னைக்கு வணிகத்தின் பக்கம் திரும்பி அவர்கள் வாழ்க்கை மேம்பட்டு போயிருக்கு. இன்றைக்கும் கடலூரும் விழுப்புரமும் திருவண்ணாமலையும் தருமபுரியும்னு நம் பகுதிகள் தான் குடிசை வீடுகள் நிறைந்த பகுதிகளாக இருக்கு. நம் மக்கள் ஏழைப்பட்டு போனதற்கு காரணம் அரசியல் அதிகாரம் நமக்கு கையில் இல்லாததும் இடஒதுக்கீட்டு உரிமை நமக்காக கிடைக்காததும் ஒரு காரணமாக இருந்தாலும் நாம் வணிகத்தின் பக்கம் திரும்பாததும் ஒரு காரணம் தான். எல்லாருக்குமே ஒரு கேள்வி இருக்கும், தொழில் செய்யறது என்ன அவ்வளவு சாதாரணமான விஷயமா? எங்க அப்பா அம்மா காலத்துல ஏதோ காட்டை உழுதோம், கழனியை பார்த்தோம், ஏதோ கஞ்சி குடிச்சோன்னு காலத்தை கழிச்சிட்டாங்க. எங்களை எல்லாம் கஷ்டப்பட்டு படிக்க வச்சுட்டாங்க. படிச்சுட்டு வீட்டுல சும்மா இருக்க முடியாது, ஏதோ 10,000 சம்பளம் 15,000 சம்பளம்னு எங்கேயோ வேலைக்கு போய் பொழைச்சுக்கிறோம் அப்படின்ற ஒரு நிலைப்பாட்டு தான் நம்ம இளைஞர்கள் இருக்கிறாங்க. அதை கடந்து வணிகத்தின் பக்கம் திரும்ப வேண்டிய அவசியம் இந்த நேரத்துல உருவாகி இருக்கு. நானுமே 23 வயசுல 2B எனர்ஜிஸ்னு ஒரு நிறுவனத்தை ஆரம்பிச்சு சோலார் தொழிலை கை வச்சேன். இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க கிட்டத்தட்ட ஒரு 10,000 வீடுகள்ல சோலார் நிறுவி இருக்கிறேன் பசுமை வீடு திட்டத்தின் மூலமாக. இன்னைக்கு 10 வருஷம் கடந்திருக்கு எங்களுடைய நிறுவனம். இந்த 10 வருஷத்துல தமிழ்நாடு முழுக்க எங்களால பறந்து விரிந்து பல வேலைகளை செய்ய முடியுதுன்னா அது ஒருங்கிணைப்பு தான் காரணம். சோழர் வணிகப்படை சங்கம் இந்த ஒருங்கிணைப்பை செய்யறாங்க.
யார் யாரெல்லாம் ஆர்வமா இருக்கிறாங்களோ அவர்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்குறாங்க. அவர்களுக்கு ஆலோசனை வழங்க இந்த தொழில் கண்காட்சியில நீங்க ஒரு சோலார், நான் ஒரு சோலார் நிறுவனம் வச்சிருக்கேன்னா அதை சார்ந்தவர்கள் வந்து உதவி பெறலாம். அல்லது ஒரு ஏற்றுமதி தொழில் செய்கிறோமா, அதை சார்ந்தவர்கள் அதில் கலந்துப்பாங்க. ஏன்னா இந்த சோழர் வணிகப்படை சங்கம் நடத்தக்கூடிய தொழில் கண்காட்சியில தமிழ்நாட்டை கடந்து, தென்னிந்தியாவை கடந்து உலக நாடுகள்ல இருக்கக்கூடிய அத்தனை வன்னிய தொழிலதிபர்களும் கலந்துக்க இருக்கிறாங்க. அவருடைய ஆலோசனைகள், அவர்கள் கற்றுக்கொண்ட பாடங்கள் நமக்கு கிடைக்கும். இந்த வன்னிய சமுதாயத்திலிருந்து ஒரு தொழில் செய்வது என்பது அவ்வளவு சாதாரணமான விஷயம் இல்லைதான். ஆனால் செய்தாதான் நீ சாதிக்க முடியும். இந்த சமுதாயம் முன்னேறணும்னா வணிகத்தின் பக்கம் திரும்பணும். அதற்கு சோழர் வணிகப்படை சங்கம் எடுத்திருக்கக்கூடிய இந்த முயற்சி கிட்டத்தட்ட 250க்கும் மேற்பட்ட நிறுவனங்கள் அதுல கலந்துக்கணும்னு சொல்லி எதிர்பார்க்க. மே 5ஆம் தேதி திருவண்ணாமலையில கண்டிப்பாக எல்லாரும் கலந்துக்குங்க. உங்களுடைய வாழ்க்கையில ஒரு திருப்பு முனையாக அது இருக்கலாம். ஏற்கனவே 3 ஆண்டுகளாக இதை செய்து வரக்கூடிய திரு மோகன் அவர்கள் 4வது ஆண்டுகளாகவும் இதை தொடர்ந்து இருக்கிறார். பல ஆளுமைகள், வன்னிய ஆளுமைகள் இதற்கு ஒத்துழைப்பா இருக்கிறாங்க. மருத்துவர் ஐயா அவர்கள் அவருடைய நாட்காட்டியை வெளியிட்டு இருக்கிறாங்க. சோழர் வணிகப்படை சங்கம் எடுத்திருக்கக்கூடிய இந்த முன்முயற்சிக்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறேன். ஏனென்றால் நான் இந்த 23 வயசுல இந்த தொழில இறங்குறப்ப நான் பட்ட கஷ்டங்கள் அவ்வளவு கஷ்டங்கள் இருக்கு.